திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. குருவருளாலும் திருவருளாலும் திருமூலதேவனார் அருளிய திருமந்திரத்தில் பதிவியலில் வீரட்டனம் 8 என்ற தலைப்பில் உள்ள இரண்டாவது மந்திரத்தை இன்று சிந்தனை செய்ய எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் கூட்டியுள்ளது. திருச்சிற்றம்பலம். கொலையில் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தான் அங்கியிட்டு நிலைய உலகிற்கு இவன் வேண்டும் என்று எண்ணி தலையை அறிந்திட்டு சந்தி செய்தானே. திருச்சிற்றம்பலம். இந்த வீரட்ட செயல் திருப்பறியலூர் வீரட்டம் என்ற தலத்தில் நடந்த வீரட்ட செயல். தக்கன் வேள்வி. பலருக்கு தெரிந்த ஒரு வரலாறு தக்கனுடைய வேள்வி. எல்லாம் வல்ல பெருமானை நிராகரித்து எல்லாம் வல்ல பெருமானை அழைக்காமல் தக்கன் வேள்வி செய்தார். அது தவறு என்று கூற சென்ற உமையம்மையையும் அவர் மதிக்காமல் விட்டுவிட்டார். இதனால் கோபம் கொண்ட எல்லாம் வல்ல பெருமான் உடனே வீரபத்திரரை அழைத்து தக்கனுடைய வேள்விக்கு சென்று அனைத்தையும் துவம்சம் செய்யுமாறு செய்தார். தக்கன் சிவபெருமானை மட்டும் விட்டுவிட்டு மீதமுள்ள அனைத்து தேவர்களுக்கும் அழைப்பிதழ் கொடுத்து அவர்களை அழைத்து வந்து வேள்வி நடத்தினான். அங்கிருந்த அனைத்து தேவர்களுக்கும் அடி விழுந்தது. அது மட்டுமல்லாமல் வீரபத்திரராக இருந்த பெருமான் அப்படியே தக்கனுடைய தலையை கொய்தார். அதற்கு பதிலாக தான் ஆட்டின் தலையை மிச்ச தேவர்கள் எல்லாம் வந்து கேட்கிறாங்க, சாமி தக்கன் என்பவர் மிக மிக முக்கியமானவர், அவர் மீண்டும் எங்களுக்கு வேண்டும், தாங்கள் தயவு கூர்ந்து அவர் தந்தருங்க சாமி என்று கேட்க அவருடைய தலைக்கு பதிலாக ஆட்டின் தலையை கொடுக்கிறார் எல்லாம் வல்ல பெருமான். அதை கூட தான் நம் மாணிக்கவாசக பெருமான் ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக பூட்டிய வாப்பாடி உந்தி பெற என்றும், நம்முடைய அருணகிரிநாத பெருமான் மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை பண்பாடி இற்கோளும் தங்க ரூபன் என்று தான் அருளிய வயலூர் திருப்புகழில் பதிவு செய்கிறார். எனவே எல்லாம் வல்ல பெருமானை ஒதுக்கி எல்லாம் வல்ல பெருமானை அழைக்காமல் வேள்வி செய்தால் இது போன்ற நிலை வரும். சரி, இந்த வீரட்ட செயலிலிருந்து எல்லாம் வல்ல பெருமான் நமக்குள் என்ன செய்ய போகிறார் என்றால், இதனால் நம்முடைய பொறிகள் கருவி கரணங்கள் அனைத்தும் நம் செயலில் இயங்காமல் சிவ கருவி கரணங்களாக மாறும். அது மட்டுமல்லாமல் நம் உடலில் இருக்கின்ற உதிரமானது வீணாக போகாது.
என்பதை இந்த திருப்பறியலூர் வீரட்ட செயல் நமக்கு உணர்த்துகிறது. எல்லாம் வல்ல பெருமான் திருப்பறியலூர் வீரட்ட இருக்கிற பெருமானை கண்ணார கண்டு வாயார தேவார திருவாசகங்கள் பாடி, பெருமானே இந்த வீரட்ட செயலை எனக்குள்ளும் தாங்கள் புரிய வேண்டும் என்ற விண்ணப்பம் வைத்தால் எல்லாம் வல்ல பெருமான் நமக்கும் நம் உயிர் அறிவுக்குள்ளும் நம் ஆன்ம அறிவுக்குள்ளும் இந்த வீரட்ட செயலை செய்து அருள்வார். திருச்சிற்றம்பலம்.